Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இது என்னன்னு பார்த்தீங்களா? இது பார்க்கறதுக்கு என்னடா அது வியர்டா இருக்குன்னு இருக்கும். இது ஆக்சுவலாக ஒரு உண்மை சம்பவம். நான் ஒரு இடத்துல போய் இளநீர் குடிக்கலான்னு ஒரு இடத்துல நிற்கும்போது அவர் கழுத்துல போட்டிருந்தார். எனக்கு அது பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியம், எவ்வளோ தூரத்துக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பரவி இருக்குன்னு. ஸோ இது வந்து உங்ககிட்ட பேசலையே, இதை பற்றி பேசலையே நான் அப்போ யோசித்தேன். அதனால இன்னைக்கு பேசலான்னு வந்திருக்கேன். இது பேர் வந்து ரெண்டு மூணு பேர் சொல்லுவாங்க இதுக்கு. இது வந்து தேங்காய் இருக்கு இல்லையா, அதனுடைய சிறிய வடிவம் இது. ஆனால் இந்த மாதிரி இருக்கிற தேங்காய்க்கு பேர் விஷ்ணு நாரியல்னு சொல்லுவாங்க. நாரியல்னா ஹிந்தியில் தேங்காய்னு அர்த்தம். விஷ்ணு நாரியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று இச்சா பூர்த்தி நாரியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இச்சா பூர்த்தி நாரியல். இச்சான்னா என்ன? நம்மளுடைய ஆசைகள், பூர்த்தி அப்படின்னா நிறைவேற்றக்கூடிய. அப்போ இச்சா ஆசைகள், பூர்த்தி நிறைவேற்றக்கூடிய தேங்காய், இச்சா பூர்த்தி நாரியல். அப்போனா இதுக்கு மேனிஃபெஸ்டேஷனுக்கு எல் நிறைய பேருக்கு மேனிஃபெஸ்டேஷன்னா என்னன்னு தெரியும். மேனிஃபெஸ்டேஷன்னா நம்மளுடைய ஆசைகளை, நம்மளுடைய எண்ணத்தை, கனவுகளை நம்ம வந்து கனவு காணும்போது கனவு காணுங்கள் நிறைவேறும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு இது வேணும், இது நடக்கணும்னு அப்படின்னு ஒரு மேனிஃபெஸ்டேஷன் வைக்கும்போது இச்சா ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடியது. அப்போ மேனிஃபெஸ்டேஷனுக்கு நீங்கள் இதை கையில் வச்சுட்டு கூட ப்ரேயர் பண்ணலாம், இல்லை உங்களுடைய பூஜை அறையில் மாட்டி வைக்கலாம். இதில் ஆக்சுவலாக ரெண்டு ஹோல்ஸ் போட்டு எங்கேயாவது பூஜை ரூம் கதவுலையோ, இல்லை நீங்கள் வந்து வியாபாரம் செய்கிறீங்கன்னா கல்லாட்டி மேலே, அந்த மாதிரி நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ மேலே, இது ஆக்சுவலாக ஒரு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு கூட. அந்த மாதிரி எங்கேயாவது மேலே ஹூக்கில் எங்கேயாவது மாட்டி வைக்கும்போது நம்மளுடைய நம்ம இதுக்கு அடியில் போயிட்டு வரும்போது இதனுடைய எனர்ஜி இருக்கும்ல, எனர்ஜைஸ் பண்ணணும். ஆக்சுவலாக எனர்ஜைஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் யாராவது ரேக்கி ப்ராக்டிஷனர் இருக்காங்க, இல்லை உங்கள் குருமார்கள் இருக்காங்க, இல்லை உங்களுக்கு இருக்கிற இஷ்ட தெய்வம் இருக்குது அப்படின்னா அவங்க திருவடியில் வச்சுட்டு வச்ச பிறகு இந்த தேங்காயில் வந்து நான் என்னெல்லாம் இதுக்கு தேங்காயை கையில் வச்சுட்டு வேண்டுறேனோ அதெல்லாம் நிறைவேறணும்னு வேண்டிக்கணும். இச்சா பூர்த்தி செய்யணும் அப்படின்னு வேண்டிக்கணும். உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி கொடுக்கும். மேலும் இதுக்கு பேர் விஷ்ணு நாரியல் அப்படின்னு. ஏன் விஷ்ணு நாரியல் அப்படின்னா மகாலட்சுமிக்கு உகந்ததா இதை வச்சு ப்ரேயர் பண்ணுவாங்க. ப்ரேயர் ரூமில் பூஜை அறையில் உங்களுக்கு மகாலட்சுமி ஃபோட்டோ இருந்தாலும் சரி, இல்லை மகாலட்சுமி சிலை இருந்தாலும் சரி. ஆக்சுவலாக நான் நிறைய வீட்டில் ஈவன் என்கிட்டயே எப்படி இருக்கணும்னா மகாலட்சுமி இருப்பா, அவ அவளை சுற்றி அவளுக்கு பிடிச்ச ஐட்டங்களாக வச்சுருப்பேன். ஸோ அந்த மாதிரி பிடிச்ச ஐட்டங்களாக வச்சுருக்கும்போது அதில் இது ஒன்று மெயினாக இருக்கணும், விஷ்ணு நாரியல்னு. ஆக்சுவலாக அந்த நான் பார்த்த ஆள் வந்து கழுத்தில் அப்படி டாலராகவே போட்டிருந்தாரு. ஆனால் அவ்வளோலாம் போட்டுக்கணும்னு அவசியம் இல்லை, இவ்வளோ பெருசாக போட்டுக்கணும்னு அவசியமும் இல்லை. பட் நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல என்னென்னா வாரத்துக்கு ஒரு தடவை சப்போஸ் நீங்கள் இதை ஆக்டிவேட்டடாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது பணம் வைக்கும் இடத்துல வைக்கும் போதோ, இல்லை பூஜை அறையில் பூஜை அறையில் நேச்சுரலாக விளக்கேற்றுவீங்க, ஊதுவத்தி ஏதாவது காமிப்பீங்கல்ல, அப்போது ஓகே தான். பட் நீங்கள் ஒரு பணப்பெட்டியில் வைக்கிறீங்க, இல்லை உங்கள் பீரோவில் வைக்கிறீங்க, இல்லை கல்லாப்பெட்டிக்கு மேலே வைக்கிறீங்கன்னா வாரத்துக்கு ஒரு மு முறை சும்மா அப்படி ஊதுவத்தி காட்டினாலே போதும், அதாவது ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். சரியா? ஸோ அந்த மாதிரியான இச்சா பூர்த்தி நாரியல். இல்லை நீங்கள் மெடிடேஷன் பண்ணுறீங்க, கண்ணை மூடி அப்படி விஷன்ஸ் வருது, நீங்கள் கனவு காண்றீங்க, இதெல்லாம் நடக்கணும் ஆசைப்படுறீங்க அப்படின்லாம் இருக்கும்போது கையில் வச்சுட்டு எனக்கு இதெல்லாம் நடக்கணும்னு வேண்டலாம். எனக்கு இதெல்லாம் வேணும், இதெல்லாம் நான் ஆசைப்படுறேன்னு வேண்டும் போது இச்சா பூர்த்தி நாரியல், நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தேங்காய்.